திராவிடம் வெல்லட்டும். கலைஞரும் கல்வி வளர்ச்சியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் செலவுகளை காரணம் காட்டி இரண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை அன்றைய சென்னை மாநில முதலமைச்சர் ராஜாஜி இழுத்து மூடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த காமராஜர் தன்னுடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை திறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா ஆட்சிக்கு வருகிறார். சென்னை மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றுகிறார். நிலையான திராவிட ஆட்சிக்கு வித்திடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கலைஞர் ஆட்சிக்கு வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு காங்கிரஸ் அரசு அமைத்த கோத்தாரி கமிஷன் அறிக்கையின்படி கிராமங்கள் தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகளை தொடங்குகிறார். சிறிய ஊர்கள் தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளி மற்றும் உயர்நிலை பள்ளிகளை தொடங்குகிறார். சற்று பெரிய நகரங்கள் தோறும் கலை கல்லூரிகளை தொடங்குகிறார். மாவட்டங்கள் தோறும் தொழில்நுட்ப கல்லூரிகளை தொடங்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் எழுபத்தி ஐந்து வரை இடைப்பட்ட இந்த ஆறாண்டு காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தி ஒன்பது கலை அறிவியல் கல்லூரி மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிகளை திறந்து வைத்து இந்திய கல்வி வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையை செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் கலைஞர் அமைத்த கல்வி ஆய்வுக்குழுவின் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியாகிறது. இந்த அறிக்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டின் கல்வி வரலாற்றில் மிகப்பெரிய புரட்சியை அன்றைய முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஏற்படுத்தினார். அந்த அறிக்கையின்படி கல்லூரிகளில் இருந்த பியூசி வகுப்புகள் சிறிய ஊர்களில் இருந்த உயர்நிலை பள்ளிகளுக்கு மாற்றப்பட்டது. இதனால் தமிழ்நாட்டில் உள்ள ஐம்பது சதவீத உயர்நிலை பள்ளிகள் அதே ஆண்டில் மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டது. கல்லூரி சென்று படிக்க இயலாத கிராமப்புற மாணவர்கள் அருகில் உள்ள ஊர்களில் இருந்த மேல்நிலை பள்ளிகளில் தமது பியூசி படிப்புகளை பிளஸ் டூ படிப்புகளாக படித்தார்கள்.
இதனால் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை நான்கு மடங்கு உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மீண்டும் ஆட்சிக்கு வந்த கலைஞர் பள்ளிக்கூட மாணவ மாணவிகளுக்கு இலவச பஸ் பாஸ் தந்து கிராமப்புற மாணாக்கர்களையும் பள்ளி இறுதி ஆண்டு வரை படிக்க வசதி செய்து தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மீண்டும் ஆட்சிக்கு வந்த கலைஞர் மாவட்டங்கள் தோறும் மருத்துவக் கல்லூரி, மாவட்டங்கள் தோறும் நான்கைந்து தொழில்நுட்ப கல்லூரி, மூன்று கிலோமீட்டருக்குள் தொடக்க பள்ளிகள், ஐந்து கிலோமீட்டருக்குள் உயர்நிலை பள்ளிகள், பத்து கிலோமீட்டருக்குள் மேல்நிலை பள்ளிகள், பத்து கிலோமீட்டருக்கு மேல் ஒரு கலைக்கல்லூரி என தமிழ்நாட்டை கல்வி சாலைகள் நிறைந்த சோலையாக மாற்றினார். அத்துடன் தகவல் தொழில்நுட்பத்திற்கு என்றே தனியானதொரு சட்டம் இயற்றி சென்னையில் டைடல் பார்க் என்ற கணினி தொழில்நுட்ப பூங்காவை அமைத்தார். இந்த தொழில்நுட்ப பூங்காவில் தமிழ்நாட்டின் கல்வி சோலைகளில் இருந்து புறப்பட்ட கல்லூரி பறவைகள் அனைத்தும் பறந்து வந்து தங்கள் கல்விக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை பெற்றார்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்த கலைஞர் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வியை இலவசமாக்கினார். இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இலவச பஸ் பாஸ் பெற்று தனது ஆரம்ப பள்ளியின் கல்வியை கற்க ஆரம்பித்த ஒரு மாணவன் அங்கு இலவச பாடப்புத்தகங்கள், சத்துணவுகள், ஸ்காலர்ஷிப் உதவிகள் என அரசின் பொறுப்பில் கல்வி கற்று இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்லூரிக்குள் நுழையும் போது அவன் முதல் தலைமுறை பட்டதாரி எனில் அந்த கல்லூரி படிப்பின் கட்டணங்கள் மானிய அடிப்படையில் குறைக்கப்பட்டது. அதே மாணவன் மிகவும் பின்தங்கிய பிரிவில் இருந்து வரும்போது கல்லூரி கல்வி முற்றிலும் இலவசமாக தரப்பட்டது. கல்விக்காக இத்தனை வசதிகள் இந்தியாவின் வேறு எந்த மாநிலத்திலும் கொடுக்கப்படவில்லை. ஏன் ஐரோப்பிய நாடுகளில் கூட இந்த அளவுக்கு கல்வி இலவசமாக தரப்படவில்லை. இதனால்தான் தமிழ்நாட்டில் பள்ளி கல்வி முடித்து கல்லூரி கல்விக்கு செல்லும் ஜிஇஆர் எனும் ரேட்டிங் ஐம்பது சதவீதத்துக்கும் மேல் உள்ளது. ஆனால் இந்தியாவின் சராசரி ஜிஇஆர் ரேட்டிங் இருபத்தி ஏழு சதவீதம் மட்டுமே. திராவிடம் வெல்லட்டும். திராவிட மாடல் மாண்புகளை சமூக வலைதளங்களில் தொடர்ந்து எழுதி வரும் வண்ணப்பலகை மின்னிதழ் முதன்மை ஆசிரியர் ஷெரீப் அஸ்கர் அலி அவர்களின் பதிவு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.